ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலில் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனும் வீராவும் வந்து ராமச்சந்திரன் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ கண்மணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வீரா, உனக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சா, எதுக்காக நீ இவனோட சேர்ந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற அப்படிங்கும்போது அப்போ வள்ளி சொல்கிறாங்க, அவள் வர வேண்டிய இடத்துக்கு தானே வந்திருக்கிறா, நீ எதுக்காக இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ கண்மணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் உங்ககிட்ட எதுவுமே பேசலை, நான் என் தங்கச்சிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கிறேன், இதில் நீங்கள் ஒன்றும் தலையிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது அப்போ வீரா சொல்கிறாங்க, வள்ளியம்மா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவள் கேட்குற கேள்விக்கு நானே பதில் சொல்கிறேன் அப்படிங்கவும் கண்மணி நீ கொஞ்சம் தனியாக வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ பாக்கியமும் சேர்ந்து வரும்போது நீங்கள் எதுக்காக வாரீங்க, கொஞ்சம் தள்ளி இருங்க அப்படின்னு சொல்லி வீரா வந்து கோவத்தோட பேசுகிறாங்க. அப்போ கண்மணி சொல்கிறாங்க, இல்லை இல்லை அத்தை என் கூட தான் வருவாங்க, நீங்கள் வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியத்தை கூட்டிகிட்டு போகவும் சரி வரட்டும் அப்படின்னு சொல்லவும் உங்க மூணு பேரும் ரூமுக்குள்ளே போகிறாங்க. அப்போ மாறனுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்போ மாறன் வந்து வள்ளிட்ட கேட்குறாங்க, அத்தை இங்கே என்ன நடக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேக்கு, நீ வந்து வீராவோட வீட்டுக்கு திடீர்னு வந்த, என்ன விஷயமா வந்திருக்குன்னு சொல்லி கேட்டாக்கி நீ ஒன்றுமே இல்லை அப்படின்னு வீரா கிட்ட தனியாக போய் பேசினேன், நீ வந்துட்டு போனதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் வீரா வந்து இங்கே வரணும்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு வந்துட்டா, அப்படி என்னதான் நீ வீரா கிட்ட பேசின, எப்படி நீ மனசை மாத்தின, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது அப்போ வள்ளி சொல்கிறாங்க, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, வீரா வந்து உன் கூட வந்து வாழறதுக்கு சம்மதிச்சு இந்த வீட்டுக்கு வந்துட்டாளா, அதோட இந்த கதையை நீ விட்டுறணும், இதுக்கு மேலாம் நீ இது கடந்து இதை ஆராய்ஞ்சிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நீ வீரா கிட்ட ஏதோ ஒன்று ரகசியம் பேசியிருக்கிற, அது என்ன ரகசியம்னு என்கிட்ட சொல்லு அப்படிங்கும்போது, ஒரு ரகசியமே பேசல, அவட்ட உண்மையை சொன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அப்படி என்னதான் நீ உண்மையை சொன்ன அப்படிங்கும்போது, எங்க பாரு இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கேள்வி, பேசாம இருக்கிறே மாட்டியா, வீரா உன் கூட சேர்ந்து வாழ்றதுக்காக வந்திருக்கிறாளா, அந்த வேலையை மட்டும் நீ பாரு, அவ மனசுல நீ இடம் பிடிக்கிறத வேலையை பாரு, மற்றபடி என்ன பேசணும் ஏது பேசணும்னு சொல்லிலாம் நீ கேட்டுட்டு இருக்க கூடாது அப்படின்னு வள்ளி வந்து மாறன் கிட்ட சொல்லிட்டு போகவும் மாறன் நினைக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமும் புரிய மாட்டேங்குது. இந்த அண்ணி என்னன்னா வந்து வீரா கிட்ட என்னமோ பேசுனாங்க, வீரா என்னன்னா தனியாவான்னு சொல்லி அழைச்சிட்டு போறாங்க, என்ன நடக்குன்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு மாறன் வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வீராவை கண்மணி பாக்கியம் மூணு வரையும் காட்டுறாங்க. அப்ப கண்மணி கேட்குறாங்க, என்ன வீரா எதுக்காக நீங்க வந்த, நீங்க வந்தது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, சொல்ல போனாக்கி நீ வரமாட்டேன்னு சொன்னனாலதான் நான் அங்க வந்தேன், எதுக்காக இப்படிலாம் நீ செய்துட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை நீ நம்ம வீட்டுக்கே கிளம்பி போ அப்படிங்கிறாங்க. உனக்கும் மாறனுக்கும் டைவர்ஸ் பண்றதுக்காக நானும் மாமாவும் சேர்ந்து வக்கீல வர சொல்லி நாங்க எல்லாமே செய்துக்கிட்டு இருக்கிறோம், நீ என்னன்னா இந்த மாதிரிக்கு நேரத்துல நீ அவனோட சேர்ந்து வாழ்றதுக்காக வந்திருக்கிறீ அப்படிங்கும்போது, என்னது எனக்கும் மாறனுக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்க போறீங்களா, எங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு நீ யார் அப்படின்னு வீரா கேட்கவும், என்ன வீரா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற, நீ தான் அவங்க கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்ட, அவன் என்ன உன் கழுத்துல விருப்பத்தோடய அந்த தாலியை கட்டியிருக்கிறான், அந்த கழுத்துல கிடக்கிற தாலி வந்து உன்னுடைய விருப்பம் இல்லாம தானே இருந்துட்டு இருக்குது, அதை அத்து தூக்கி பேசாம வீசி எறிவிய, நீ என்னன்னா இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும், நான் சொல்றது கேளு, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லவும் வீரா வந்து கண்மணி கன்னத்துல வந்து பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத கண்மணியும் பாக்கியமா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வீரா நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு பாக்கியம் கேட்கும்போது, இங்க பாருங்க ஒழுங்கு மரியாதை நீங்க ரெண்டு பேரும் பேசாம இருங்க, இல்லைன்னா வந்து நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, என் விஷயத்துல தேவையில்லாம நீங்க தலையிட்டு இருக்கிறீங்க, இதுக்கு மேலே நீ வந்து என் விஷயத்துல நீங்க தலையிட்டீங்கன்னு வச்சுக்கணுங்களேன், அப்புறம் இந்த வீராவோட இன்னொரு குணத்தை நீங்க பார்க்க வேண்டியது இருக்கும், உங்க ரெண்டு பேருக்கும் என்னை பத்தி தெரியும்ல, எது நடக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் தான் வந்து முடிவெடுக்கணுமே தவிர என்னுடைய வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஒன்றும் முடிவெடுக்க கூடாது. அதனால இதோட அந்த பேச்சை நிறுத்திக்கிட்டு போயிருங்க. நீ எதுக்காக அங்க வந்திருக்கிறன்னு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு வீரா சொல்லவும் இதை கேட்டதுமே கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பாக்கியம் சொல்றாங்க, என்ன வீரா நீ இப்படிலாம் பேசுன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கும்போது அவ தான் சின்ன பொண்ணு, ஏதோ வந்து புத்தி கெட்டு போய் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறா. நீங்க வயசுல பெரியவங்க தானே, நீங்க இந்த மாதிரிக்கு நடந்துகிட்டு இருக்கிறீங்களே, ஃபர்ஸ்ட் நீங்க அந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு பாக்கிட்ட சொல்லவும் கண்மணி சொல்றாங்க, என்ன வீரா நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு வந்து வாழறதுக்காக வந்திருக்கிறோம், சரி இவங்க எதுக்காக இங்க இருக்கிறாங்க, வீட்டை விட்டு போங்க அப்படின்னு வீரா வந்து பாக்கியத்தை வீட்டை விட்டே போக சொல்றாங்க. இதனால வந்து கண்மணி பாக்கியமா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.